ஒரு மகிழ்ச்சியான விஷயம். அந்த பற்றி தான் நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையை பொறுத்த மட்டும் வந்து சுற்றுலாத்துறையில் வந்து ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு நாடு, அதை யாருமே மறுக்க முடியாது, உண்மைதானே? அந்த சுற்றுலாத்துறையை வந்து மேம்படுத்துறதுக்காக, வெளிநாட்டவர்களை உள்வாங்கிறதுக்காக வந்து அரசாங்கத்தால் வந்து ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது முப்பத்தி ஐந்து நாடுகளுக்கு வந்து ஃப்ரீ விசா கொடுக்குற சம்பந்தமான விஷயத்தை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏன் இந்த முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தி இலங்கையை வந்து சுற்றுலா பயணிகள் கவர்ந்த ஒரு இடம், அதை இன்னும் மேம்படுத்தணுமென்ற நோக்கத்தில் தான் இந்த திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தி இருக்காங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அந்த முப்பத்தைந்து நாடுகளும் என்னென்ன நாடுகள்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அந்த நாடுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், United Kingdom, Germany, Netherlands, Belgium, Spain, Australia, Denmark, India, Qatar, Oman, Switzerland, Canada, France, Japan, Malaysia, Poland, Kazakhstan, Saudi Arabia, Italy, New Zealand, South Korea, Sweden,
China என முப்பத்தி ஐந்து நாடுகளில் உள்ள சுற்றுலா பயணிகளாகட்டும் வெளிநாட்டவர்கள் இலங்கைக்கு வருகை தந்து செல்லலாம்.
இப்போ இந்த வீடியோவில் பார்த்த முப்பத்தி ஐந்து நாடுகளிலும் உள்ள சுற்றுலா பயணிகள் இலங்கை வருவதற்கு, அதாவது ஆறு மாத காலங்களுக்கான இலங்கைக்கு வந்து செல்லக்கூடிய ஃப்ரீ விசாவினை அரசாங்கம் வந்து அமுல்படுத்தி இருக்கு.
என்னத்துக்காகன்னு சொன்னால், இலங்கைக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகள வீதத்தை அதிகரிக்கிறதுக்காகவும் இலங்கையின் சுற்றுலாத்துறை வந்து வளர்ச்சிக்காகவும் இந்த ஒரு திட்டத்தை வந்து அரசாங்கம் முன்னெடுத்திருக்கின்றது. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் இருந்து இது நடைமுறைப்படுத்தப்படும் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எங்களோட நாட்டுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சமயத்தில் வந்து போகலாம். இனிமேல் இலங்கையின் சுற்றுலாத்துறையும் வளர்ச்சி அடையும் என்று சொல்லி நாங்கள் நம்புகிறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் இலங்கைக்கு வந்து எங்களோட நாட்டை சுற்றி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. எங்களோட நாட்டுக்கு வாங்க, வந்து சுற்றி பாருங்க. பாய்.